அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதிலே களி கூர்ந்து மகிழ்ச்சியாயிருங்கள். ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்து உங்கள் எல்லா சூழ்நிலையிலிருந்தும் உங்களை விடுவிப்பார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோபின் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஆம் பிரியமானவர்களே, முன் குறிக்கும் தேவன் நமக்கு இருக்கிறார். நம்மை குறித்த மேலான திட்டங்களை அவர் வைத்திருக்கிறார். இந்த யோபின் வாழ்க்கையை பார்க்கும்போது அவன் உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி நடக்கிற ஒரு நல்ல மனிதன். அவன் வாழ்க்கையிலே அவனிடத்துல யாரும் எந்த தவறும் காண முடியாதபடிக்கு ஒரு நீதிமானுக்குரிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில பிசாசானவன் இடைப்பட்டு அவனுடைய எல்லா ஆஸ்தி அந்தஸ்து, அவனுடைய எல்லா மேன்மையான காரியங்களை அவனை விட்டு எடுத்து போட்டான். அவனுடைய 10 பிள்ளைகளை அழித்து போட்டான். மட்டுமல்ல, அவன் சரீரத்திலும் பலவீனம் வந்தது. எல்லாரும் அவனுக்கு ஆதரவாக இல்லாத ஒரு நிலைமை. மனைவி கூட தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறாள். அவனுடைய நண்பர்களெல்லாம் அவனை குற்றப்படுத்தி பார்க்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவன் வாழ்ந்து கொண்டிருந்த போது அவன் சொல்லுகிறான், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஆம் பிரியமானவர்களே, அவன் எல்லாவற்றையும் இழந்திருந்தாலும் தேவன் பேரிலுள்ள நம்பிக்கையும் விசுவாசத்தையும் எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் நன்மையானதை எனக்கு முன்குறித்து வைத்திருக்கிறார் என்கிற உறுதியான நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. நான் போகும் வழி அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். அதாவது என்னை பொன்னாக விளங்க பண்ணவே இந்த கடின பாதையை தேவன் அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி அவர் பேரில் உள்ள தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறான். அதே போலவே தேவன் முன்குறித்திருந்த இரட்டிப்பான நன்மையை அவன் பெற்றுக்கொள்ளுகிறான். முன்னிலைமை பார்க்கலும் பின்னிலைமை அவனுக்கு ஆசீர்வாதமாய் மாறுகிறது. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிற சத்தியம் என்ன தெரியுமா? இப்பொழுது நீங்கள் கடந்து போகிற கடின பாதைகளை வைத்து உங்கள் வாழ்க்கையை முடிவு செய்து விடாதிருங்கள். தேவன் உங்களை முன்குறித்து வைத்திருக்கிறார். அவர் உங்களுக்கு முன்குறித்து வைத்திருக்கிற காரியங்கள் எப்பொழுதுமே நன்மையாகத்தான் இருக்கும். ஒரு நாளும் ஒருத்தருக்கும் ஆண்டவர் தீமையை அனுமதிப்பதே இல்லை. தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன் அவர். மட்டுமல்ல, அவர் பொல்லாங்கினால் யாரையும் சோதிக்கவும் மாட்டார். எல்லாவற்றிற்கும் ஒரு மேன்மையான நன்மையை அவர் வைத்திருக்கிறார். அதை அவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் கூட அவர் நன்மையான ஒன்றை முன்குறித்து வைத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளத்தான் சில கடின பாதைகளை ஆண்டவர் உங்களுக்கு அனுமதிக்கிறாரே தவிர நீங்கள் வேதனைப்பட வேண்டும் அல்லது துக்கப்பட வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு இல்லை. நிச்சயமாக அவர் நன்மையானதை உங்களுக்கு வைத்திருக்கிறார், அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். இந்த சிந்தனை உங்களுக்குள்ளே வரட்டும். நீங்கள் நீதிமானாக, உத்தமனாக, சன்மார்க்கனாக ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அதே வேளையில் உங்களுக்கு வருகிற தீமை கூட தேவன் ஒரு நன்மையான ஒன்றை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக அனுமதித்திருக்கிறார் என்கிற விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். யோபினுடைய சிந்தனை உங்களுக்கு உண்டாயிருக்கட்டும். யோசேப்பின் வாழ்க்கை பாருங்கள். அவனுடைய வாழ்க்கையில கூட பல கடின பாதை, ஆனால் தேவன் அவனுக்கு முன்குறித்து வைத்தது மகா உன்னதமான உயர்வு. அந்த கடின பாதை கடந்து போன பிற்பாடு அந்த உயர்வு புத்தி கெட்டாததாக இருந்தது. தாவீதின் வாழ்க்கையும் அப்படித்தான். அவன் கடின பாதை கடந்து போனான். ஆனால் தேவன் அவனுக்கு முன்குறித்து வைத்தது ராஜ்ய பாரம். அதாவது எல்லா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவாக அவனை முன்குறித்து வைத்திருந்தார். உங்களையும் நல்ல விதத்தில் நன்மையான ஒன்றை கொடுக்கும்படி முன்குறித்து வைத்திருக்கிறார். நமக்கு அவர் நன்மை செய்கிற தேவன், நன்மையை தவிர வேறொன்றையும் செய்யாத தேவன். சீக்கிரத்திலே அந்த நன்மையை நீங்களும் பெற்றுக்கொள்ளுவீர்கள். யோபு சொல்லுகிறது போல, அவன் விசுவாசிக்கிறது போல நீங்களும் சொல்லுங்கள், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், அது நிச்சயமாய் என் வாழ்க்கையிலே கடந்து வரும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் தாங்கள் சென்று கொண்டிருக்கிற கடினமான பாதை கூட தேவன் குறித்திருக்கிற நன்மையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க உதவி செய்யும். ஒரு யோபின் சிந்தனை இவர்களுக்கும் உண்டாயிருக்க, எங்கள் யாவருக்கும் உண்டாயிருக்க உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் தெய்வீக சமாதானம் எங்களை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் நன்மையானதை உங்களுக்கு முன்குறித்திருக்கிறார். ஆமேன்.